வரவில் மரியன்னை மடியில். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். வெண்பனியின் குளிரில் வான் நட்சத்திரங்களின் வரவில் மரியன்னை மடியில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவரே, மரியன்னை மடியில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவரே, பெத்தலேகம் பெற்றெடுத்த பார்ப்போற்றும் புனிதரே, விண்ணகத்தை விட்டு வந்து மண்ணகத்தை காப்பவரே, உலகத்தின் பாரங்களை ஒருவராய் சுமந்தவரே, உலகத்தின் பாரங்களை ஒருவராய் சுமந்தவரே, உண்மையை உரக்கச் சொல்லி உதிரத்தை உதிர்த்தவரே, உண்மையை உரக்கச் சொல்லி உதிரத்தை உதிர்த்தவரே, மறுபேதும் சொல்லாமல் மறுகன்னத்தை காட்டியவரே, மறுபேதும் சொல்லாமல் மறுகன்னத்தை காட்டியவரே, மனிதனுக்குள் மண்டியிருந்த மடமையை ஓட்டியவரே, மனிதனுக்குள் மண்டியிருந்த மடமையை ஓட்டியவரே, ஒளியிழந்த வழிகளுக்கு வழிதந்த வல்லவரே, ஒளியிழந்த வழிகளுக்கு வழிதந்த வல்லவரே, குஷ்டத்தில் வாழ்ந்தவனின், குஷ்டத்தில் வாழ்ந்தவனின் கஷ்டத்தை போக்கியவரே, குஷ்டத்தில் வாழ்ந்தவனின் கஷ்டத்தை போக்கியவரே, கனிவான உள்ளத்தோடு கூனையும் நிமிர்த்தியவரே, கனிவான உள்ளத்தோடு கூனையும் நிமிர்த்தியவரே, இடையருக்கு இன்பத்தை இருள்வானில் கொடுத்தவரே, இடையருக்கு இன்பத்தை இருள்வானில் கொடுத்தவரே, அன்பென்னும் சங்கெடுத்து அமைதியை ஊட்டியவரே, அன்பென்னும் சங்கெடுத்து அமைதியை ஊட்டியவரே, அகிலமெங்கும் விண்மீன் தோரணம் ஆசிர்வாத கூட்டங்கள் ஆயிரம், அகிலமெங்கும் விண்மீன் தோரணம் ஆசிர்வாத கூட்டங்கள் ஆயிரம் ஆயிரம், இன்பச் சுவை பலகாரம் எங்கெங்கும் மணக்கும், ஈகை பண்பு மனங்களில் சிறக்கும், ஈகை பண்பு மனங்களில் சிறக்கும், உறவும் நட்பும் கைகள் கோர்க்கும், ஊரெங்கும் கிறிஸ்துமஸ் கீதம் ஒலிக்கும், ஊரெங்கும் கிறிஸ்துமஸ் கீதம் ஒலிக்கும், எங்கெங்கும் காணின் கிறிஸ்துமஸ் மரங்கள் இயேசுவின் சிறப்பு வான்வரை எட்டும், இயேசுவின் சிறப்பு வான்வரை எட்டும், ஐந்திணை நிலமும் விழாக்கோலம் பூணும் ஒரு குரலாய் ஒலிக்கும் இயேசுவின் நாமம், ஒரு குரலாய் ஒலிக்கும் இயேசுவின் நாமம், ஓங்கி ஒலிக்கும் ஆலயமணியின் ஓசை அவ்வியம் மறந்து புனிதமாகும் மனிதம், ஓங்கி ஒலிக்கும் ஆலயமணியின் ஓசை அவ்வியம் மறந்து புனிதமாகும் மனிதம். நன்றி.